Hello friends, welcome to the channel. இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம V M N L E D T V showroom Dindigulல இருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் முருகன் கோயில் ஆப்போசிட் மாடியில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பொங்கல் ஆஃபர் நம்ம கொடுக்க போக போகிறோம். தை திருநாள் முதல் நாள் வரைக்குமே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி த்ரீ இன்ச் பாக்ஸில் ஒரு ஃபார்ட்டி இன்ச் மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ரேம்லெஸில் வந்துடும். YouTube, Hotstar, Netflix, Prime Video அப்படின்ற எல்லாமே சப்போர்ட் ஆகக்கூடியது. இதில் மிரர் கேஸ்டிங் எல்லாமே பண்ணிக்கலாம். Pendrive option, H D M I three pin ஆப்ஷன்ற எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட்டு ஃபுல் ஃப்ரேம்லெஸில் வந்துடும். இது கூட என்னென்ன காம்போவாக கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசர், இது இல்லாமல் ஒரு வால் மவுண்ட்டு, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு Target five point one home theatre கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறாங்க. பதினாலு ஐநூறு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். விஎம்என் டிவி ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். தை திருநாளை நம்மளோட கொண்டாடுங்க.